கிரிக்கெட் வீரர் நடராஜனுக்கு கார் கதவை திறந்துவிட்ட அஜித். அஜித் பற்றி நடராஜன் நெகிழ்ச்சியுடன் பேசியிருப்பது சமூக வலைத்தளங்களிலே வைரலாகி வருகின்றது. அஜித் ரசிகர்கள் அவரது எளிமையையும் அனைவரிடமும் மரியாதை நடந்து கொள்ளும் பண்பையும் பற்றி புகழ்ந்து பேசி வருகின்றார்கள். சில நாட்களுக்கு முன்பு கிரிக்கெட் வீரர் நடராஜன் தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருந்தார். அந்த கொண்டாட்டத்திலே நடிகர் அஜித் கலந்து கொண்ட புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி இருந்தது. நடராஜனும் அஜித்தும் சந்தித்துக் கொண்டது பற்றி நடராஜன் தனது நினைவுகளை பகிர்ந்து கொண்டிருந்தார். இந்திய ஆஸ்திரேலியா இடையே கிரிக்கெட் போட்டி முடிந்தவுடன் இதை பற்றி மனந்திறந்தும் பேசியுள்ளார். தற்போது நடக்கும் T20 உலகக்கோப்பை சுற்றுப் போட்டியில் சூப்பர் 8 சுற்றில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி வெற்றி பெற்றது. இந்த போட்டியின் போது ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் சேனலில் கமெண்ட் செய்த தமிழக வீரர் நடராஜன் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். அதன்போது தனது பிறந்த நாளில் நடிகர் அஜித்தை சந்தித்தது பற்றி நினைவு கூர்ந்திருந்தார். தான் விளையாடிய IPL அணியில் ஹைதராபாத் அணியின் பிசியோதெரபி அஜித்துக்கு பயிற்சி அளித்து வருவதால் ஹைதராபாத் அணியுடன் இரவு உணவு சாப்பிடும் போது அஜித்தை சந்தித்ததாக அவர் சொல்லியிருந்தார். அன்று எனக்கு பிறந்த நாள் என்று சொன்னதும் உடனே கேக் வெட்டி கொண்டாட்டம் நடந்தது. அஜித்தை முதல் முறையாக நேரில் சந்தித்த போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அஜித் ரொம்ப எளிமையாக இருக்கின்றார். அதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால், நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு விட்டு வெளியே வந்தபோது என்னுடைய கார் உட்பட அனைவரின் கார் கதவையும் திறந்து வழி அனுப்பி வைத்தார். அதை என்னால் மறக்கவே முடியாது என்று நடராஜன் தெரிவித்திருந்தார். அஜித் பற்றி நடராஜன் நெகிழ்ச்சியுடன் பேசியிருப்பது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. அஜித் ரசிகர்கள் அவரது எளிமையையும் அனைவரிடமும் மரியாதை நடந்து கொள்ளும் பண்பையும் பற்றி புகழ்ந்து பேசி வருகின்றார்கள். மேலும் ஒரு செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். உங்களை பெற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.